இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா மோர் குழம்பு என்னோடய ஸ்டைலில் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் தயிர், ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சமாக ப முந்திரி பருப்பு, சீரகம் சேர்த்து மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுத்து தயிர் அரைச்சி தேங்காய், பச்சை மிளகா, சீரகம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து கலந்துக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் மந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சமாக நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே அடுத்து கலக்கி வச்சுருக்க தயிர் எடுத்து ஊற்றுவோம். நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும். எனக்கு வந்து இது எங்கள் அப்பா வந்து சொல்லி கொடுத்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மோர் குழம்பு வைக்கும்போது மோர் வந்து கொதிக்கக்கூடாது. இப்படி கொஞ்சம் நுர கூடி வரையும் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் வந்து மோரை வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. கொதிக்க விடாமல் வே நுரக்கூடி வரையும் இறக்கி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான மோர் குழம்பு தயார்.